நிர்வாக குழுவினர் சார்பாக செய்த மரியாதைக்கும் மரியாதைக்கும் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு முறை வாய்ப்பளித்த அனைவருக்கும் மிக்க நன்றி. இப்ப குடும்ப உறவுகள் வந்து தலைமுறைகள் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனா தலைமுறைகள் எத்தனை இது மாறினாலும் தலைமுறை உறவுகள் வந்து மாறுறதே இல்லை. இப்ப நம்ம வந்து கணவன் மனைவி, அப்பா அம்மா, பெற்றோர்கள் பிள்ளைகள், அத்தை மாமா மச்சான், சித்தப்பா பெரியப்பா, சின்னம்மா பெரியம்மா, நாத்தனார் கொழுந்தனார், மாமனார் மாமியார், மருமகன் மருமகள், தாத்தா பாட்டி, பேரன் பேத்தி, இந்த உறவுகள் வந்து எப்பவுமே மாறுறதே இல்லை. இந்த உறவுகள் அதே மாதிரி தான் இருக்கு. இப்ப மனிதர்களோட குடும்ப உறவுகள் வந்து ஒரு பாசத்தாலையும் அன்பாலையும் வந்து பிணைக்கப்பட்டவை. அது வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு இலையால வந்து இணைக்கப்பட்டிருக்கோம், அன்பால இறுக்கமா கட்டப்பட்டிருக்கு. ஆனா சென்ற நூற்றாண்டோட இந்த நூற்றாண்டுல அதே இணைப்பும் அந்த பிணைப்பும் அந்த நெருக்கமும் இறுக்கமும் இருக்கா, கொஞ்சம் குறைஞ்சிருக்கான்னா கொஞ்சம் அந்த பிணைப்புகள்லாம் தளர்ந்துகிட்டு வர்ற மாதிரி தெரியுது. அது சமுதாய அமைப்புல ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் வாழ்வியல்ங்கிற ஒரு அமைப்புல வந்து அதுல வந்து குடும்பம் என்ற அமைப்பியலுக்குள்ள வர்றாங்க. ஒவ்வொரு குடும்பமும் பல்கி பெருகி வாழையடி வாழையாக பெருகும் போது வெவ்வேறு உறவுகள் வந்து ஏற்படுகிறது. இப்ப அந்த உறவுகள்ல இப்போ ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு நிகழ்கால குடும்பத்துல ஒவ்வொரு குடும்பத்திலையும் மூத்த உறுப்பினர்கள் பார்த்தோம்னா தாத்தா பாட்டி இருப்பாங்க. அதே இதுல வந்து ஒரு வயது குறைந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா பேரன் பேத்தி அந்த மாதிரி இருப்பாங்க. அப்போ ஒரு குடும்பத்துல ஒரு தாத்தா பாட்டியில இருந்து பேரன் பேத்தி வரைக்கும் இருக்க எல்லா உறவுகளும் வந்து ஒரு குடும்பத்துல இருக்காங்க. இப்ப ஒரு இப்ப நாங்களாம் சின்ன பிள்ளையா இருந்தப்ப ஒரு முப்பது நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா இப்ப எல்லா ஊர்கள்லயும் பார்த்தோம்னா பெரும்பாலும் கூட்டு குடும்பங்களா தான் வாழ்ந்திருக்கோம். ஒரு குடும்பத்துல பார்த்தோம்னா ஒரு வீட்டுல எல்லாரும் சித்தப்பா பெரியப்பா அந்த அவங்க ரெண்டு பேரை, இப்போ ஒரு ஒரு தாய் வர இது பிறந்தவங்க வந்து ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்கன்னா நாலஞ்சு பேர் ஒரே ஒரே வீட்டில் இருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பு இருந்தது. ஏன்னா அவங்க இருக்கவங்க பூரா ஒரே ஒரு விவசாயம் சார்ந்து ஒரே ஊர்ல இருப்பாங்க. ஒரே ஒரு எல்லாரும் வந்து கூட்டு குடும்பமா இருப்பாங்க. ஒரு குடும்பத்துல ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா இருபது முப்பது பேர் இருப்பாங்க. ஆனா வெவ்வேறு கால சூழ்நிலையில அந்த அமைப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறி இப்ப படிச்சுட்டு வெவ்வேறு தொழில் நிமித்தமா அல்லது வேற வேற வேலைகளால வந்து வெவ்வேறு ஊர்களுக்கு பிரிஞ்சு போயிருக்காங்க. அதனால வந்து அந்த கூட்டு குடும்பம்ங்கிறது அமைப்பு வந்து குறைஞ்சிட்டு வருது. இன்னும் கிராமங்கள்ல இருக்கு, நகரங்கள்ல பெரும்பாலும் ஒரு ஒரு புறா கூடு மாதிரி ஒரு அடுக்கங்கள்ல தனித்தனியா வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு ஒரு கணவன் மனைவி பிள்ளைகள் அந்த மாதிரி தான் இருக்காங்க. அதாவது ஜாயிண்ட் ஃபேமிலியில இருந்து நியூக்ளியர் ஃபேமிலின்னு மாறிட்டோம் நம்ம இன்னைக்கு பெரும்பாலும். அதனால வந்து இப்ப இப்ப உள்ள குழந்தைகளுக்கு அந்த உறவுகள்லாம் தெரியுதா? ஒரு நம்ம பெரிய ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு அந்த உறவுகளை பாதுகாக்கிறாங்களா? அவங்களுக்கு தெரியுதா உறவுகள் யாரு? தன்னோட மாமே மச்சான் சித்தப்பா பெரியப்பா ஒண்ணு விட்ட அந்த கிளைகள்ல உள்ள அந்த உறவுகள்லாம் தெரியுதான்னா இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு தெரியல. அதுக்கு என்ன காரணம்? இந்த இன்னைக்கு சமூக சூழ்நிலை, அந்த வேலை நிமித்தமாக மாறுதல் எல்லாம். ஆனாலும் அந்த குடும்ப உறவுகளை வந்து அப்ப பேணி காக்கணும். அப்பதான் வந்து அடுத்த தலைமுறைக்கு இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகள் நூறு ஆண்டுகள் கழித்து அப்ப என்ன நிலைமை ஏற்படும் அவங்களுக்கு வந்து யாருமே தெரியாது. அது போக இப்ப இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில வந்து முதல்ல வந்து ஒரு குடும்பத்துல வந்து ஆறு ஏழு எட்டு பேர் இருப்பாங்க, எட்டு பேர் பத்து பேர் இருப்பாங்க. அப்ப நிறைய உறவுகள் நிறைய இருக்கும். இப்ப நிறைய பேரை பாத்தீங்கன்னா அதிகபட்சம் ரெண்டு பேர் தான். ஒரு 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 பெற்றோருக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு குழந்தைகள், நிறைய பேருக்கு ஒரே ஒரு குழந்தையோட நிப்பாட்டிடுறாங்க. அப்ப அவங்களுக்கு இந்த சகோதர சகோதரிகள் அந்த இதெல்லாம் குறைஞ்சு போயிடுறாங்க. இப்ப அந்த உறவுகளும் குறைஞ்சிட்டு வருது. இருக்கவங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது இது யாரு என்ன சித்தப்பா மக்க பெரியப்பா மக்க பங்காளிங்க, அந்த கோயில் கும்பிடுறவங்க, அந்த தாய் வழி சொந்தங்கள் தந்தை வழி சொந்தங்கள் பங்காளிகள், இதெல்லாம் வந்து இப்ப நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
ஸோ இந்த குடும்ப உறவுகள் வந்து வர்றதுக்கு வந்து என்ன சிக்கல்களுக்கு என்ன காரணங்கள், என்ன இது, அதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். ஸோ இன்றைய சூழ்நிலையில் குடும்ப உறவுகளை பேணி காப்பது கணவனா மனைவியான்னு வைக்கலாம்னு வச்சிருந்தோம். ஆனால் அந்த குடும்ப உறவுகளை காக்கிறதுக்கு வந்து கணவனோ மனைவியோ மட்டும் காரணம் இல்லை, மற்ற உறவுகளும் இருக்காங்க. இப்போ கணவன் மனைவி மட்டும் தீர்மானிக்க முடியாது, அவங்கள சார்ந்து இருக்கவங்க எல்லாரும். அதனால இந்த இந்த தலைப்பை வந்து கணவன் மனைவியா இருக்கங்கிற விட குடும்ப உறவுகளை பேணி காப்பதில் பெரிதும் பங்காற்றுவது ஆண்களா பெண்களா அப்படிங்கிறது தான் என்ற தலைப்பு. இந்த தலைப்புல கொடுத்து பேசுறதுக்கு வந்து நல்ல இளம் பேச்சாளர்கள், பட் சிறந்த பேச்சாளர்கள் வந்திருக்காங்க. இதுல ஆண்களே என்ற தலைப்புல பேசுறதுக்கு அணி தலைவராக மூனா சீனாத்தானா திருமுருகன் அவர்கள். அவர் தகப்பனார் பெயர் சீனாத்தானா மூனா சிதம்பரம். பெரியகோட்டை பூர்வீகமாக கொண்டு தற்போது ஈரோட்டில் வசித்து வருகிறார். அவர் தமிழில் முதுகலை பட்டம் பெற்று நூலகம் அண்ட் நூலக துறையில் முதுகலை பட்டம் பெற்று தலைமை நூலகராகவும் தமிழ் உதவி பேச பேராசிரியராகவும் பதினைந்து ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறார். அவரது த தன்னம்பிக்கை பேச்சாளராக பரிமாணம் ஆவது அவருடைய லட்சியம். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்ததாக பெண்களே என்ற தலைப்பில் திருமதி ஜெயலட்சுமி ஐயப்பன் அவர்கள், ஆன்லானா கூன்லானா மார்க்கண்டன் பாக்கியலட்சுமி அவர்களின் புதல்வி, திரு ஐயப்பன் அவர்களின் அருமை துணைவி. அவர் கணியியல் அறிவியலில் இளங்கலை பட்டம் பெற்று ஆசிரியர் துறையில் மேற்படிப்பு படித்து விற்பனை நிர்வாகத்திலும் தற்போது ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆசிரியை பணிபுரிந்து வருகிறார். அவருக்கு கற்றல் மற்றும் கற்பித்தல் மிக பிடித்தமான விஷயங்கள். அவருக்கு க கவிதைகள் படிப்பதும் மிக இஷ்டம். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறார். அடுத்ததாக சென்னை சேர்ந்த மாவண்ண அழகப்பன் அவர்கள் பெரியகோட்டை பூர்வீகமாக கொண்டு ஆன்லானா கூன்லானா மார்க்கண்டன் பாக்கியலட்சுமி அவர்களின் புதல்வன், ஜெயலட்சுமி ஐயப்பன் அவருடைய சகோதரர், எனக்கும் அருமை தம்பி. அவர் கணினியல் அறிவியல் முதுகலை பட்டம் பெற்று மென்பொருள் பொறியாளராக பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக சென்னையில் ஈக்வினிட்டி இந்தியா நிறுவனத்தில் உயர் பதவி வகிக்கிறார். அவருக்கு கவிதை க கதை எழுதுவதும், அவர் இயற்கை சார்ந்து நாட்டு மரங்கள் வளர்த்தல், பட்டாம்பூச்சிகள், அதில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். சங்க இலக்கியம் கற்றலும் கற்பித்தலும் அவருக்கு பிடித்தமான விஷயங்கள். அவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்ததாக மூணாவானா சீனா அபிராமி அவர்கள், சித்தரஞ்சிதன் கல்யாணி ஆட்சி அவர்களின் அரும்புதல்வி, பெரியகோட்டை பூர்வீகமாக கொண்டு முதுகலை பட்டமும் முனைவர் பட்டமும் பெற்று நுண்ணுயிரியலில் ஆராய்ச்சி பெற்று முனைவர் பட்டம் பெற்றுள்ளார். ஐந்து ஆண்டுகள் உதவி பேராசிரியராகவும் ஐந்து ஆண்டுகள் தாவரவியலில் நீட் தேர்வுக்கு அவர் ஆசிரியராகவும் பணியாற்றி வருகிறார். தற்போது கடந்த ஐந்து ஆண்டுகளாக சிஇஓ மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியை பணி செய்து வருகிறார். அவருக்கு கவிதை எழுதுதல், நிகழ்ச்சி தொகுப்பு ஆகியவை மிகவும் பிடித்தமானது. அவரை வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்ததாக காணநானா சாமிநாதன் அவர்கள், கணபதி வள்ளியாச்சி அவர்களின் புதல்வர், ஏம்பலை பூர்வீகமாக கொண்டவர். ஆங்கில இலக்கியத்தில் முதுகலை பட்டம் பெற்று இருபத்தி ரெண்டு வருடங்களாக வங்கி மற்றும் ஆயுள் காப்பீட்டு துறையில் ஆயுள் காப்பீடு சம்பந்தமாக பயிற்சியாளராக மதுரையில் பணிபுரிந்து வருகிறார். அவருக்கு திரைப்படம் பார்த்தல், விளையாட்டுகளில் ஆர்வம். அவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்து பெண்களை அணி சார்பாக திருமதி கற்பகவள்ளி நாகராஜன் அவர்கள், அசோக்குமார் அவர்களின் மனைவி, ஈரோட்டில் திரு நாகராஜன் பாக்கியம் அவர்களின் புதல்வி. அவர் முதுகலை பட்டம் எம்எஸ்சி எம்ஃபில் பிஎட் முடித்து பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆசிரியராக திறம்பட பணியாற்றி வருகிறார். உடுமலைப்பேட்டையில் வசிக்கிறார். அவருக்கு பாடல் கேட்பது, வீட்டை மிகவும் சுத்தமாக பராமரிப்பது ஆகிய மிகவும் பிடித்தமான விஷயங்கள். அவரை வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்து திரு நாவண்ணா பாண்டியராஜன் அவர்கள், திரு நாடிமுத்து ஜெயராணி அவர்களின் புதல்வர், மின்னியல் மற்றும் மின்னணுவியல் பட்டய படிப்பு முடித்து மின்னியல் துறையில் பதினாலு வருடங்களாக அனுபவம் மிக்க அதை சார்ந்த மின்னியல் பணிகள் செய்து வருகிறார். மலையேற்றம், கவிதை எழுது, ஆன்மீக பயணங்களில் ஈடுபாடு கொண்டவர். அவரே வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்ததாக பெண்களே அணியில் மீ சொர்ணப்பிரியா அவர்கள், திரு காணாத்தினா மீனாட்சி சுந்தரம், திருமதி உலகம்மாள் ஆகியோரின் புதல்வி, முதுகலை தமிழ் பட்டப்படிப்பு பெற்று மதுரை டோக் பெருமாட்டி கல்லூரியில் சிறப்புற சிறப்புடன் முடித்துள்ளார். ஓவியம் வரைதல், கவிதை எழுதுதல் ஆகிய அவருக்கு மிகவும் பிடித்தமான விஷயங்கள். அவரை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
இப்ப இன்னைக்கு இந்த குடும்ப உறவுகளை பேணி காப்பதுங்கிறது ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான இன்றியமையான விஷயமா இருக்கு. அப்ப இதை நம்ம பேணி காக்கணுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம கண்டிப்பா காக்கணும். நம்ம அனுபவிச்ச உறவுகள், அந்த நெருக்கங்கள், அந்த இதை வந்து அடுத்த தலைமுறையினரை அறிவிக்கணும். அப்ப இன்றைய சூழ்நிலையில இவ்வளவு சவால்களான, இப்ப நம்ம உறவினர்களை முந்தி வந்து ஒரு பள்ளி விடுமுறைனா கோடை காலங்கள்ல எல்லாரும் வந்து தாத்தா பாட்டி வீட்டுக்கு போய் அந்த ஒரு மாத காலம் இரண்டு மாத காலங்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். அப்ப மற்ற உறவினர்கள் குழந்தைகள்லாம் வருவாங்க, கிராமத்துக்கு போவாங்க. அப்ப அதுல வந்து உறவுகள் மேம்படும். திருமணம் மற்ற இந்த நிகழ்வுகள்ல வந்து எல்லாரும் திரளா கலந்துக்கும் போது ஒருத்தரை ஒருத்தர் வந்து பழகி அவங்களுக்கு வந்து பரிச்சயம் ஆகுவாங்க. அந்த இதுல வந்து அவங்களுக்கு வந்து விளையாடுறதுக்கு அவங்களோட பேசி சிரிச்சு மகிழ்வாக இருக்கக்கான சந்தர்ப்பங்கள் நிறைய இருந்தது. ஆனா இன்றைய சூழ்நிலையில் எல்லாரும் வந்து ஒரு அவசர காலகட்டத்தில் இருக்கோம். நமக்கு வந்து பார்க்கறதே வந்து ஏதாவது ஒரு திருமணங்களில் பார்த்தாலும் பார்த்தா ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் அரை மணி நேரம் இந்த மாதிரி ஊரத்தை முண்டி மாதிரி வந்து ஒருத்தர் ஒருத்தர் உறவினர்கள் வீட்டுக்கு போக முடியறதில்லை. இப்போ நம்ம போனாலும் தங்குறது இல்லை. இப்போ எங்கேயா போனோம்னா முடிச்சுட்டு உடனே ஒரு திருமணத்தில் பார்த்தோம்னா முடிச்சுட்டு வர்ற மாதிரி இருக்கு கால சூழ்நிலையில. இப்போ இந்த கால சூழ்நிலையில இப்போ வந்து உறவுகளை பேணி காக்கிறது மிக முக்கியம்.